ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 31/8/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. அதிகாலை 4:42 பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பூஷம். இரவு 10:14 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். பிரதோஷ நாள், அதாவது பிற தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய அல்லது பிற தோஷங்களிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய வழிபாடாக இருந்துட்டு இருக்குது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமான வழிபாடு பண்ணும் பொழுது பிற தோஷங்களிலிருந்து நீங்கள் காக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிறது ஆன்மீக விதி. அந்த பிரதோஷ நாளாக இன்றைய நாள் வருது அப்படிங்கிறத விட இன்றைய நாளில் சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மகா பிரதோஷமாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த பிரதோஷ நாள் என்று சிவபெருமானையும் வழிபாடு வச்சுக்கலாம். வழக்கமாக பௌர்ணமி திதியில் கிரிவலம் போகிறோம் இல்லையா, அந்த கிரிவலத்துக்கு மிகப்பெரிய அளப்பரிய பாக்கியம் இருக்கிறதாக சாஸ்திரத்தில் இருக்குது. ஆனால் அந்த பௌர்ணமியை விட சனிக்கிழமை வரக்கூடிய மக பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளில் நீங்கள் கிரிவலம் சென்றீங்க அப்படின்னா, கிரிவலம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் அதாவது மிகப்பெரிய வல்லமையோடு வளம் வரக்கூடிய நல்ல ஜெயம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நலமாக வளமாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறது மக பிரதோஷ வழிபாடு கிரிவலத்திற்குண்டான சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களை பெருக்கிக்க முடியும். அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும். தோல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் பண வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபதேசம் செய்வதை விட உதவி செய்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஸ்படிக விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு குல தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கோடி தெய்வம் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பரம்பரை தெய்வமாக இருக்கக்கூடிய உங்களுடைய குல தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த குல தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ஒரு சில பேருக்கு குலதெய்வம் தெரியாமல் இருந்தால் கூட கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகம் ஆழமாக அற்புதமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதியோடு வாழ்வதை விட நீதியோடு வாழ்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க புவனேஸ்வரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய வீடு வாங்கக்கூடிய, பெரிய வாகனம் வாங்கக்கூடிய, 2 சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்க 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகமாகும். பொதுவாகவே பிளம்பிங் சார்ந்த, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் முயற்சியோடு இல்லாமல் விடா முயற்சியோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க வக்கர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். அதாவது நிதானம், சமாதானம் என்ற விஷயங்களை கையில் எடுத்து அதில் மிகப்பெரிய நிதியை சந்திக்கக்கூடிய, அதில் மிகப்பெரிய வருமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும். கனிம வள சம்பந்தப்பட்ட, சமூக சேவை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடந்த காலத்தை நினைத்து இடிந்து போகாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க அவிநாசியப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அடிமட்ட அமைப்பில் உத்தியோகத்தில் இருந்தால் கூட உயர்மட்ட பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய, உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்வாதாரம் அதிகரிக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவில் கசப்பு இருந்தால்தான் உடலுக்கு மதிப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஆதி லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. அதாவது என்னதான் நட்பு இருந்தாலும், எவ்வளவுதான் சொந்தம் இருந்தாலும், எவ்வளவுதான் நம்பிக்கை இருந்தாலும், காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால அடுத்தவருடைய தலையீடை தவிர்த்துக்கிறது, அல்லது அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களுடைய கடன் தொகைக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அல்லது முடியாவிட்டால் மௌனமாக இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். நடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு பிடிப்பு அல்லது நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் இல்லாமல் வாழ்வதும் காசே இல்லாமல் வாழ்வதும் கஷ்டமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை பெருகக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பெயிண்டிங் வேலை சம்மந்தப்பட்ட அல்லது பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு எவ்வுலகம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நாகநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு கடன் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டு குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்தி வச்சு ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பில் போகும் பொழுது அதற்கு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய கடன் தொகை வந்து கவர்மெண்ட்டு, அதாவது அரசு வங்கியில் கேட்கும் பொழுது அந்த கடன் கிடைக்காம இவ்வளவு நாளாக அலைஞ்சிருப்பீங்க இல்லையா? என்னைக்கு கிடைக்கும்னு தெரியாமையே ஒவ்வொரு நாளும் அலையக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? அந்த சூழல் விலகி இன்றைய நாளில் உங்களுடைய தேவைக்கான கடன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், சந்தோஷமான செய்தி அதிகரிக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குறைவான வாய்ப்புகளை கூட நிறைவாக பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க யோக விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல உறுதி, நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். ஃபேஷன் டிசைனர் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆடை வடிவமைப்பு துறையில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க நீலகண்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது மன உற்சாகம் அதிகரிக்கக்கூடியது, பண சம்பந்தப்பட்ட வரவுகள் மிகுதியாகக்கூடியது, குண நலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில உள்ளங்கள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய நன்மையான செயல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உரிய நேரத்தில் அரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சந்தான விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அந்த காலத்தில் 100க்கு 90 பேர் நல்லவங்க, ஒரு 10 பேர் 5 பேர் தான் வந்து கெட்டவங்களாக அல்லது தீய குணம் உள்ளவங்களாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால 100க்கு 10 பேர் தான் நல்லவங்களாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க, 100க்கு 90 பேர் வந்து பார்த்திங்கன்னா தீமை உள்ளவராக இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நல்லவர்களை மட்டுமே சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதம் இருக்கும் இடத்தில்தான் புனிதம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மங்கள லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகக்கூடிய நாள். அதாவது வாகன பயணங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத கண்டங்கள், தேவையில்லாத ஆபத்துக்கள் தானாக விலகக்கூடிய சூழல் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். பொதுவாகவே சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்காலமாக இருந்தாலும் தற்காலமாக இருந்தாலும் தாய்மையின் தாத்பரியத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சுவாமி ஐயப்பனை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரே மாதிரியான கிரக நிலைகள் இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.